But firstly Parthiban sir, thank you sir. நீங்கள் வந்து பேசுனதுக்கு truly truly means lot sir. First time Vishal வந்து சொன்னார், இமான் சார் தான் மியூசிக். அண்ட் I said பா ஓகே, நான் மியூசிக் கவலை இல்லைடா, அவரை தூக்கி எங்கேயோ கொண்டு போவார் படத்துன்னு சொல்லியிருந்தேன். அண்ட் பட் நீங்களும் அவர்கிட்ட ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க, அவர் கதை நரேட் பண்ணும்போது arjun das மணிமுத்துவா நான் அவர் வந்து என்கிட்ட கேட்டார். நான் I was like okay, but படம் பார்த்ததுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் ஃபீட்பேக் உங்களுக்கு தான் வந்து. So thank you so much Imman sir for that. இந்த படத்தில் காளி சார் அநீதியில் ஒன்றா ஒர்க் பண்ணோம். அண்ட் அன்ஃபார்ச்சுனேட்டாக அந்த படத்தில் எந்த சீனும் ஒன்றா ஷூட் பண்ண முடியல. பட் அந்த வார்த்தை தங்கப்புள்ள அது ஒட்டிக்கிச்சு. அண்ட் அன்றைக்கே சார்கிட்ட சொல்லியிருந்தேன், ப்ரமோஷன் டைமில் அநீதி ப்ரமோஷன் டைமில் மீட் பண்ணியிருந்தேன் சொல்லியிருந்தேன், you know sir ஒரு படம் ஒன்றா பண்ணோம். அண்ட் ஃபைனலி பாம் நடந்துச்சு. என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட், அப்பாலேருந்து பெஸ்ட் ஃப்ரெண்ட் ரோலுக்கு வந்திருக்காரு. ஸோ அதுலேயே அவரோட வெர்சட்டாலிட்டி பற்றி பேசுறது எனக்கு எந்த தகுதி இல்லை. பட் ஆனாலும் phenomenal actor and wonderful human being. So thank you Kali sir. அந்த வெயிட் தூக்குனதெல்லாம் பிரச்சனை இல்லை, அந்த தோசை மேட்டர் தான் காமெடியாக இருந்தது. பட் ஓகே, அதை இன்னொரு நாள் பேசுவோம், டைம் எடுத்துக்க விரும்பல. எல்லாரும் ஈக்குவலாக இந்த படத்தில் அவ்வளோ எஃபர்ட், அவ்வளோ நாட்கள் நைட் ஷூட் பண்ணி ஒரு ஃபேமிலி தான் ஷூட் பண்ணோம். So thank you. Bomb is என்னோடது எவ்வளவோ அவ்வளோதான் உங்களதும். நீங்கள் இல்லைன்னா பாம் கண்டிப்பாக இல்லை. So this movie belongs to all of us. Shivathmika, thank you. ரொம்ப ஃபார்மில் இருக்குது உங்களோட ஒர்க் பண்ணது ரொம்ப சந்தோஷம் shivathmika அவங்க பேசுகிற மாதிரி. பட் இங்கே தான் மேடையில் சார்லாம் போட்டு பேசினாங்க, செட்லெல்லாம் வாடா போட தான் இருக்கும். But lovely working with you Shivathmika, and hoping நீங்கள் தமிழில் இன்னும் நிறைய படங்கள் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். அண்ட் ஃபைனலி விஷால் வெங்கட். ஸோ இவர் நிறைய பேசினார் இந்த மாதிரி, தயவு செஞ்சு மிமிக்ரி இதுக்கப்புறம் பண்ணாத. ஸோ விஷால் வந்து ரொம்ப ஈஸியாக சொன்னார், yes I do it sir, no problem sir, why me சார்லாம் சொன்னார். பட் இல்லை, அது இல்லை. அவர் இன்ஃபேக்ட் ரசவாதி ஷூட் டைம் அப்போது மதுரை வந்தார் ரைட்டர்ஸோட. அண்ட் சார் இந்த கதை சொல்லணும் சார்னு சொன்னார். சரி ஓகே விஷால் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் நான் இந்த ரூமில் இந்த மாதிரி நடக்கிறேன். நான் லைக் விஷால் ஷோரா நான் தான் பண்ணுமா? இதில் எஸ் சார். விஷால் ஷோரா நான் தான் பண்ணுமா? Yes sir. But எனக்கு ஏன் அந்த கன்விக்ஷன் பிடிச்சிருக்குன்னா, சுற்றி இருக்கிற நிறைய பேர்கிட்ட இவர் சொன்னார், இந்த மாதிரி மணிமுத்து கேரக்டர் வந்து arjun das தான் பண்ணுறாரு. அண்ட் எல்லாருமே வந்து அர்ஜுனா அர்ஜுனா. பட் ஈவன் then அதெல்லாம் தாண்டி நார்மலாக ஒரு டவுட் வரலாம்ல, சரி எல்லாரும் கேட்குறாங்க அர்ஜுன் வேணுமா வேணாமா. பட் அதெல்லாம் தாண்டி விஷாலோட அந்த கன்விக்ஷன் டு பிலீவ் நான் தான் மணிமுத்து அந்த கேரக்டர் ப்ளே பண்ணோம். என்ன சொல்றது, thank you for that Vishal. Best you, thank you, thank you once again.